Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam. The Mayavadi, there are two kinds of Mayavadi, the impersonalist and the voidist. They are all Mayavadi. <coughs> So, their philosophy is good so far, because a foolish man cannot understand more than this. A foolish man, if he is informed that there is better life in the spiritual world, to become servant of God, Krishna, they think, I became servant of this material world, I have suffered so much, again servant of Krishna. Oh, they shudder. Oh, no, no, this is not good. Oh, this is not good. As soon as they hear of service, they think of this service, this nonsense service. They cannot think of, yes, there is service, but there is simply ananda. One is still more eager to serve Krishna. That is spiritual world. That they cannot understand. So this Nirvisheshvadi, impersonalists, they think like that. Just like a diseased man lying on the bed, and if he is informed that when he will be cured, he will be able to eat nicely, he will be able to walk. He thinks again walking, again eating, because he is accustomed to eat bitter medicine and sagudana, not very palatable, and so many things, passing stool and urine activities on the bed. So as soon as he informed that after being cured, there is also passing of stool and urine and eating, but that is very palatable. Then he cannot understand. He says it is something like this. So the Mayavadi impersonalists, they cannot understand that serving Krishna is simply pleasure and blissful. They cannot understand. Therefore they become impersonalists. No. The absolute truth cannot be personal.
You know, that is another side of the Buddha philosophy. Impersonalism means zero. That is also zero. So Buddhist philosophy, they also make the ultimate goal zero, and this Mayavadi, they also make the ultimate goal. Nate vidu sarthagatim hi Vishnu. They do not understand that there is
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இன்று பிரபுபாதர் மாயாவாதிகள். ஸோ மாயாவாதிகளில் ரெண்டு பேர், அத்வைதிகள், சூன்யவாதிகள். நம்மள பாரம்பரிய நிர்விசேஷ சூன்யவாதி பாட்சா தேசதாரினே. ஏன்னா இந்த மாயாவாதிகள் சூன்யவாதிகளுக்கு வந்து ஒரு பக்கம் தெரியுது, இன்னொரு பக்கம் தெரியலை. ஏன்னா அவங்க பௌதிய தளத்தில் சேவை செய்கிறோம், சேவை செய்கிறதுனால இந்த பௌதிக உலகத்தில் நமக்கு கஷ்டம் வருது. அதனால் அவங்க சேவை செய்தாலே கஷ்டம்தான் அப்படின்னு நினைக்கிறதுனால அவங்க ஆன்மீக உலகத்தில் சேவை செய்கிறதுக்கு விரும்புறது இல்லைங்கிறார். ஏன்னா அவங்க பௌதிக உலகத்தின் தன்மையை நினைத்து கொண்டு ஆன்மீக உலகத்தில் சேவை செய்தால் இன்பம் கிடைக்கும் என்பதை அவங்க ஏற்றுக்கொள்வதில்லை. அதான் அவங்க சொல்கிறாங்க அத்வைதிகள் அப்படிங்கிறாரு. ஏன்னா அதுக்கு நல்ல உதாரணம் சொன்னார் இல்லையா பிரபுபாதர், அழகான உதாரணம் சொன்னார். ஒருத்தர் காய்ச்சலில் படுத்து கிடக்கிறாரு, அவருக்கு உடல்நிலை சரியில்லை, அப்போ அவர் மருந்து தான் சாப்பிட்ணும். ஆனால் உடல்நிலை சரியில்லை, மலாஞ்செல்லாம் கழிக்கிறது எல்லாம் பெட்டில் தான் போவார். ஆனால் அவருக்கு சாப்பிட்டு முடிஞ்ச பிறகு நல்ல வாழ்க்கை இருக்குது என்பதை அவர் புரிந்து கொள்வதில்லை. அதனால் சொல்கிறாரு நிர்விசேஷ சூன்யவாதி. அவங்க என்ன நினைக்கிறாங்க, சூன்யவாதிகள் பௌத்தர்கள் இந்த பிறவி முடித்த பிறகு எல்லாம் சூன்யமாயுது. அதனால தான் அருவம்ங்கிறாங்க. அருவம்னா உருவம் கிடையாது. அதனால தான் பகவான் கிருஷ்ணர் அவர் ஒரு தனி நபராக அவங்க யாரும் ஏற்றுக்கொள்வதில்லை. ஏன்னா அங்கே அந்த தனி நபருக்கு நாம் சேவை செய்வதனால ஆனந்தம் கிடைக்கும் அப்படிங்கிறத அவங்களால புரிந்து கொள்ள முடிவதில்லை. அதனால தான் அத்வைதிகள் சூன்யவாதிகள்லாம் சேவை செய்ய மறுக்கின்றனர். ஆனால் சேவை செய்வதில் தான் இன்பம், பேரின்பம், ஆனந்தம் பெருகி கொண்டே இருக்கும். ஏன்னா ஆனந்தம்னாவே என்ன அர்த்தம்? ரெண்டு பேர் இருந்தால் தான் ஆனந்தம். ஒருத்தர் மட்டும் இருந்தால் ஆனந்தம் அனுபவிக்க முடியாது. அனுபவிப்பாளர், அனுபவிக்கப்படுபவர், ரெண்டு பேர் இருக்கணும். ஒன்று அனுபவிப்பாளர், ஒன்று அனுபவிக்கப்படுபவர். ஆனால் அவங்கள்ட்ட அந்த அத்வைதிகள் சூன்யவாதிகள்கிட்ட அவங்க தான் மட்டும் இருக்கிறனால தான் அவங்க என்ன ஆயிடுறாங்க, ஒன்று சூன்யத்துக்கு போயிடறாங்க, இல்லை மாயாவிதத்தில் ஒன்றாக கலந்து விடுகிறோம். அதனால் கிருஷ்ணர் ஒரு நபராக அவங்க ஏற்றுக்கொள்வதே இல்லை.
ஸோ அதனால தான் பிரபுபாதர் சொல்றார், உண்மையிலேயே ஜீவனுடைய உண்மையான இயல்பு என்னன்னா, ஜீவேர ஸ்வயரூப ஹய நித்திய கிருஷ்ணதாஸ். நாம் எல்லாரும் நித்தியமாக கிருஷ்ணருடைய சேவகர்கள். ஆனால் அதை மறந்துட்டதுனால இங்கே வந்து நம்ம எல்லாரும் சேவை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாம் எல்லாரும் இங்கே வந்து சேவை பண்ணிகிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு விதத்தில் சேவை பண்ணிகிட்டே தான் இருப்போம். சேவை செய்யாமல் யாரும் இருக்கவே முடியாது. இனிமே ஒரு ஜீவாத்மான்னு இருந்தால் சேவை பண்ணி தான் ஆகணும். அதுதான் நம்முடைய இயற்கை தன்மை. ஆனால் யாருக்கு சேவை பண்ணுறதுங்கிறது தெரியலை, யாருக்கு சேவை பண்ணுறதுங்கிறது தெரியலை. அதனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, சேவை செய்யவே விருப்பம் இல்லாமல் அவங்க ஆர்வமாகவும் சூனியமாகவும் விரும்புகிறார்கள். ஆனால் பிரபுபாதர் தான் இந்த உண்மையான சேவை என்பது பகவானுக்கு சேவை செய்யணும். பகவான் கிருஷ்ணர் ஒரு நபர், நாமெல்லாம் அவருடைய அங்கம். எப்படி ஒரு அங்கமானது இந்த உடலுக்கு சேவை செய்யுதோ அதே மாதிரியா நாம் எல்லோரும் பகவானுக்கு சேவை செய்யும் பொழுது அந்த உன்னத ஆனந்தத்தை நம்மளால் அனுபவிக்க முடியும். இதைத்தான் வேதங்கள், சாஸ்திரங்கள் அதன் மூலம் நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்று யாருன்னா கிருஷ்ணர் தான் மூலம். அதை கிருஷ்ணரை புரிஞ்சு கொள்ளாமல் நாம் மற்றதை படித்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால தான் பிரபுபாதர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். அதனால சொல்கிறேன், நம்ம நிர்விசேஷ சூன்யவாதி பாஷா தேசதாரினே. அதை முறியடிக்கிறதுக்கு தான் பிரபுபாதர் இங்கே வந்திருக்கார். ஸோ இன்னைக்கு நல்ல கருத்தை நமக்கு கொடுத்துருக்கார். ஸோ பக்தர்கள் எல்லாம் இதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம எல்லாரும் பக்தி பண்ணுறோம் அப்படின்னா பக்தியினுடைய உண்மையான நோக்கம் பகவானுக்கும் பக்தர்களுக்கும் நாம் சேவை செய்யணும். ஹரே கிருஷ்ணா. ஸோ 7ஆம் தேதி நிர்ஜல ஏகாதசி. ஸோ நிர்ஜல ஏகாதசிக்கு எல்லாரும் கூகுளில் ரிஜிஸ்டர் பண்ண 53 பேர் இதுவரை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. 53. ஸோ 53 பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா நம்ம எல்லாரும் ஏகாதசி விரதம் கடைப்பிடிக்கிறோம். இந்த ஏகாதசி விரதங்கள் கடைப்பிடிக்கல சின்ன சின்ன தவறுகள் இருந்தாலும் அதை பூர்ண சுத்தம் பண்ணுவதற்கு நிர்ஜல ஏகாதசி, நிர்ஜல பாண்டவ ஏகாதசி, 24 ஏகாதசி விரதம் இந்த பலனை வந்து இந்த ஒரு ஏகாதசிக்கு பகவான் கொடுக்குறார். ஸோ அதனால் இந்த வாய்ப்பை நாம் எல்லாரும் நல்லா பயன்படுத்திக்கிறலாம். ஆகவே தயவுசெய்து எல்லோரும் அந்த இதில் ரிஜிஸ்டர் பண்ணிங்க. எல்லோரும் ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா அங்கே ஏற்பாடெல்லாம் நம்ம நல்லா பண்ணலாம். ஸோ ஏகாதசி என்னைக்கு விரதம் என்ன எப்படி பண்ணுறது அதை நம்ம வந்து, ஏன்னா நம்ம எல்லாரும் பக்தர்கள் சங்கத்தோடு விரதம் இருந்தோம்னா சுலபமாக என்ன ஆயிரும், அன்றைய நாள் பொழுது நம்ம சாஸ்திரப்படி மங்களார்த்தி, சாண்டிங், அப்புறம் சாஸ்திரங்கள் பாகவதம் படிக்கிறது, பாகவதம் கேட்கறது, ஏகாதசி மகாத்மியம் படிக்கிறது, அப்புறம் பசுக்களுக்கு பூஜை பண்ணுறது, நாம சங்கீர்த்தனம் பண்ணுறது, இப்படி கண்டினியூஸாக அன்னைக்கு பொழுது நம்ம என்ன செய்யலாம், பிரபுபாதர் சொன்னபடி சாஸ்திரப்படி அன்றைய தினத்தை முழுமையாக நாம் விரதத்தை கடைப்பிடித்தோம் என்றால் எல்லா ஏகாதசிக்கு உண்டான பலன்களையும் பகவான் நமக்கு கொடுக்குறார். ஸோ அதனால் பக்தர்கள் எல்லோரும் அன்றைய ஒரு தினம் தயவு செய்து எல்லாரும் அன்றைக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா நம்ம வீட்டிலேருந்து பண்ணும்பொழுது சில நேரங்களில் சில தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அங்கே ஏன்னா நம்ம எல்லாரும் இருந்து பண்ணும்பொழுது கூட்டாங்க. ஏன்னா நம்ம எல்லாரும் கோஷ்டி ஆனந்தி, கோஷ்டி ஆனந்தினா கோஷ்டியாக இருந்து நாம் எல்லாரும் பக்தி பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்பு. ஸோ அதனால் பக்தர்கள் எல்லோரும் அதை முன்கூட்டியே சொல்லிட்டீங்கன்னா நமக்கு உண்டான ஏற்பாடுகளை நம்ம எல்லாம் பண்ணலாம். அதை முடிச்சுட்டு காலையில் நம்ம இங்கே வந்து கோயிலில் வந்து காலையில் அங்கே பசுக்களுக்கெல்லாம் கீரை தானம் பண்ணிவிட்டு இங்கே வந்து பக்தர்களுக்கு போஜனம் கொடுத்துட்டு பிரசாதம் கொடுத்து முடிக்கலாம். ஸோ நல்ல வாய்ப்பு.